sujan, LACHU, இது அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தராருன்னு தெரியும்ல?
ம்.
ஆ, எப்படி படிப்பீங்க?
நல்லா படிப்போம்.
இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு வாங்கி தர்றத குழந்தைங்க கிட்ட கஷ்டத்தை சொல்லி வாங்கி கொடுக்கறது தப்பு கிடையாது. கஷ்டம் சொல்லாமல் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது தான் தப்பு. நான் வந்து குழந்தைங்களுக்கு சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, எது வாங்கினாலுமே இது கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்கறது பத்திரமா வச்சுக்கணும். என் குழந்தைங்க ரெண்டு பேருமே சரி, சின்ன குழந்தைங்க தான். என் குழந்தைங்கள பற்றி நானே சொல்லக்கூடாது. ஆனால் வந்து சுஜனோட பேக், ஏய் பவுச்சு கூட வந்திருக்கு.
ம்.
ஆ வந்திருக்கு வந்திருக்கும். சுஜனுக்கு வந்து பவுச்சும் வந்திருக்கு. வச்சிருக்கா?
அம்மா ரொம்ப பிடிச்சிக்குது.
இங்கே பாரு, ரெண்டு பாய் இருக்காங்க, இதுல ரெண்டு கேர்ள் இருக்காங்க. சூப்பர். ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நம்ம குழந்தைங்களோட என்ன பார்க்க போறோம்? சர்ப்ரைஸ் பார்க்க போறோம். கிஃப்ட்டும் சர்ப்ரைஸ் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டுமே வந்து இன்னைக்கு சர்ப்ரைஸ் ஆக போகிறாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருக்குமே வந்து தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. அது என்னென்னு நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்ட போகிறேன். அது என்னென்னு பார்த்து எப்படி ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். சரியா, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து ப்ரஷ்ஷு, பிங்க் அண்ட் ப்ளூவில். ஏ கிளாப் பண்ணுங்க.
அம்மா இல்லைன்னா
பொம்மைப்பா அது. கிளாப் பண்ணுங்க. ஓகே சூப்பர், அப்படியே வச்சுங்க. அடுத்து லஞ்ச் பேகு.
பேகு.
உனக்கு பிங்க்கு, உனக்கு ப்ளூ, உனக்கு ரெண்டு பேரு, உனக்கு ரெண்டு பேரு. வா சூப்பர். யாரும் கை தட்ட மாட்டாங்க, நான் மட்டும் தான் கை தட்டணும். sujan நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
அம்மா ரொம்ப பிடிச்சிக்குது.
இங்க பாரு, ரெண்டு பாய் இருக்காங்க, இதுல ரெண்டு கேர்ள் இருக்காங்க. சூப்பர். அடுத்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ். இது LACHU bag, pink colour. இது sujan bag, blue colour. செம்மையா எப்படி இருக்கு sujan? இதுல பாய், இதுல கேர்ள்.
நல்லா இருக்கு.
சூப்பரா நல்லா இருக்கா? அப்புறம் sujan வந்து ரொம்ப நாளாக கேட்டேன் பெல்ட் இல்லைன்னு சொல்லிட்டு, அதனால சுஜனுக்கு பெல்ட்டு.
பெல்ட் பெல்ட்.
அடுத்து இந்த சர்ப்ரைஸ் எனக்கு. இது வந்து அம்மாக்கு அப்பா வாங்கி கொடுத்த பேகு. நல்லா இருக்கா? ஏ
அம்மா ஒண்ணு இருக்குமா?
அவ்வளோதான்ப்பா இது. இருப்பா, காலிப்பா இது.
சிவகம் கல கல.
என் கால் தான்ப்பா அது. ஓ, அடுத்த சர்ப்ரைஸ் அயன் பண்ணுறது கிளிப்பு. இது எதுக்கு நீ ஏன்? அடுத்து snacks box, pink and blue.
Water water. ஏய்.
அடுத்து டிஃபன் பாக்ஸு, ஒரே மாதிரி, ஒரு வித்தியாசமும் இல்லை. அடுத்து ஸ்பூனு. கிளாப் பண்ணுங்கடா. ஏன்னு மட்டும் சொல்றீங்க. அடுத்து வாட்டர் பாட்டிலு. சூப்பர். ரெண்டு பேருமே வந்து இங்க பாரு, தண்ணி நிறைய குடிக்கணும்.
கொடை கொடை.
அதுக்கு தான் வந்து பெரிய வாட்டர் பாட்டிலாக வாங்கி வந்துக்கிறேன். ஓகேவா? இன்னும் தண்ணின்றாரு. ஓகே, இந்த சர்ப்ரைஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு சர்ப்ரைஸ், ஐயோ சாரி, அடுத்த சர்ப்ரைஸ் என்னன்னா லஞ்ச் டவுலு.
ஓ.
சுஜனுக்கு பிடிச்ச ப்ளூவில் ஒன்று ஒன்று, லட்சுக்கு பிடிச்ச பிங்க்கில் ஒன்று ஒன்று, மறுபடியும் க்ரீன் கலரில் ஒன்று ஒன்று.
ஏ.
அடுத்து சுஜனுக்கும் லட்சுக்கும் நைட் ட்ரெஸ்ஸு. பிங்க்லேயும் பெருசு ஒன்று குட்டி ஒன்று, ப்ளூ கலர்லேயும் பெருசு ஒன்று குட்டி ஒன்று. சூப்பர். அடுத்து
வா, சூப்பரா இருக்கு.
இது வந்து சுஜந்த். ஆல்ரெடி லச்சு வந்து ப்ளூ கலரில் ஒரு போட்டிருப்பாங்க நைட் ட்ரெஸ்ஸு. அதனால் சுஜனுக்கு வந்து நைட் ட்ரெஸ் தனியாக எடுத்துகிட்டு வந்தோம். இது பார்த்தீங்களா சுஜனுக்கு. அவள் எவ்வளோ அழகாக கை தட்டுறா. நீ தட்டுறியாடா?
ம்.
ஆ, லேட்டாக தட்டு.
ம்.
இது யாருக்கு? ஐயோ சாரி, ஹஸ்பண்டுக்கு. ஹஸ்பண்டோட சர்ப்ரைஸும் சேர்ந்து வந்துருச்சு. இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது. அடுத்து இன்னரு. இது யாருக்கு? இதில் வந்து டெடிபேர் போட்டிருக்கு.
இதெல்லாம் வேற வீடியோ காட்டுறீங்க.
அக்காக்கு.
இருங்க, இதில் வேற எது சுஜனுக்கு வாங்கணும் எது லட்சுக்கு வாங்கணும் மாற்றி மாறிடுச்சுங்க. ஐயோ காணும். ஆ, இதுதான் வந்து லட்சுக்கு. லட்சுக்கும் சேம் கலர் தான். அதனால தான் எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இது பாருங்க, லட்சுக்கு க்ரீன் கலர், இது பிளாக் கலர். அடுத்து வந்து சுஜனுக்கு இருக்க மாதிரியே இந்த கலர். அடுத்து ப்ளூ கலர் சுஜனுக்கு. ஐயோ லட்சுக்கு பெருசுதான், இது சுஜன் பெருசாக இருக்குது.
குடுமா.
ஏங்க அதுதான் சுஜன் இந்த உள்ள போட்டா குத்துறதுனா அந்த அண்ணன்.
சுஜனுக்கும் பிளாக் கலர். ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட் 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 கரெக்ட். நான் தான் மாற்றிட்டேன். sujan இது உந்திரி தங்கம், இது அக்காதிரி தங்கம் பெருசு. ஓகே கொடுத்தாச்சு. இதுவும் பேக்கில் போயிடு. அடுத்து வந்து சுஜனுக்கு கட் பனியன்.
சூப்பரா இருக்கு.
இனிமேல் ஸ்கூல் போகிறாரு sujan. உள்ளே வந்து இன்னர்ஸ் போட்டு போகணும். அதுக்காக தான் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். குழந்தைங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து எல்கேஜி யூகேஜி படிக்கும் போதே வந்து எல்லாரும் கேட்டாங்கன்னா, உங்கள் பையனுக்கு கட் பனியன் போட மாட்டிங்களா, இன்னர் போட மாட்டிங்களான்னு. குழந்தை ஆத்திர அவசரம்ட்டு போச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படும். அதனால தான் வந்து நாங்கள் அதை போடலை. இப்போ வந்து பெரிய கிளாஸ் போகும்போது இதெல்லாம் கம்பல்சரி போட்டு ஆகணும் அப்படின்ட்டு நான் வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் வாங்கணுன்றதுக்காகவே பொறுமையாக தான் நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தோம். எங்களால் அப்சல்யூட்லி அதெல்லாம் எங்களால் போட முடியல. ஓகேவா? அதனால தான் வந்து இப்போ நாங்கள் எல்லாத்தையும் குழந்தைங்க எதிரவே சர்ப்ரைஸாக காமிச்சிடலான்ட்டு. நாங்கள் sujan, இனிமேல் நீங்கள் ரெகுலராக ஸ்கூலுக்கு போகும்போது உள்ளே போட்டு போகணும். ஓகேவா?
ம்.
ஓகே. அடுத்து இதெல்லாம் வந்து என் ஐட்டம் பா, இதெல்லாம் எதுவும் காட்ட முடியாது.
Thank you, thank you.
ஓகேங்களா? Okay, thank you, welcome. இப்போ வந்து நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம்.
நன்றி.
எப்படி எப்படி சுஜனுக்கு லட்சுக்கு வாங்கியிருக்கேன்ட்டு.
நான் ஃபர்ஸ்ட்
இருமா காட்டலாம். இது வந்து இந்த கிளிப்பு வந்து 4 சைடும் இருக்கும், 4 சைடும் கிளிப்பு இருக்கும்.
உள்ள என்னதுமா?
இது ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி வந்து ஒரு சின்னதாக ஒரு பொரியல் வைக்கிறதுக்கு, இது வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு இருக்கும். நான் வந்து இப்போ யூஸ் பண்ணுற டிஃபன் பாக்ஸுமே அப்படி தான் இருக்கும். ரெகுலராக பொரியல் வைக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து இந்த மாதிரி நான் வாங்குவேன். ஏன்னா நம்ம ஒரே டிஃபன் பாக்ஸாக இருந்தால் கலந்து அதை கட்டி குத்து ஏதாவது அமுச்சிடுவோம். ஆனால் வந்து அவங்க ரெகுலராக வந்து காய்கறி சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காகவே வந்து அந்த மாதிரி இருக்கிறதா நான் பார்த்து வாங்குவேன்.
கட் கட்
என்ன குழந்தைங்க அதை மூடுறது தான் கொஞ்சம் கஷ்டப்படும் போல. அந்த நீ மூடி இப்போ வந்து snacks box பிரித்து காட்டலாமா?
Blue colour, blue colour, blue colour, blue colour.
இது வந்து
அக்கா
லட்சுது பிங்க் கலர். இது வந்து வெளியே பார்க்க பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வந்து ஸ்டீல்.
அந்த ஸ்பூன் இருக்கும்.
ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்க அழகாக. ஓகேவா? இந்த மூடி வந்து இங்கே வந்து பிளாஸ்டிக், இங்கே வந்து அந்த லப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, உடையாது ஸோ சீக்கிரமாக. அதனால இது நல்லா இருந்தது. இந்த லட்சுமா சுஜந்துமே அதுதான். ஆனால் என்னென்னா சுஜனுக்கு வந்து ஒரு சைஸ் வந்து கொஞ்சம் சின்னது. நாங்கள் அந்த மாதிரி தேடணும் அந்த சைஸில், அந்த கலரில் அந்த சைஸில் கிடைக்கல. ஸோ வந்து இதுதான் சுஜனோடது. சேம் சுஜன் தான் அதே மாதிரி தான், உள்ள ஸ்டீலு, வெளியே வந்து இந்த பிளாஸ்டிக் மூடி, அது வந்து உள்ள இந்த லப்பருக்குள்ள இது வந்துடும். ஓகேங்களா? ஸ்பூன் பார்த்தீங்கன்னா ஸ்பூனு ரெகுலராக வந்து ஸ்பூனை வந்து நம்ம ஸ்டீலில் தான் வாங்குவோம். சரி, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அவங்கள வந்து எந்த அளவுக்கு படிப்பில் என்கரேஜ் பண்ண முடியுமோ, அதாவது ஆர்வத்தை அவங்களுக்கு தூண்ட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தூண்டி விட்டால் தான் அவங்க படிப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஸ்பூன் வந்து காப்பரில் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது பார்க்கவே. என்ன sujan நல்லா இருக்கா?
பார்க்க கோல்டு கலர்.
கோல்டு கலர் சுஜனுக்கு கோல்டு கலர் ரொம்ப பிடிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லஞ்ச் டவல்.
இங்க ஏதோ எழுதிக்குது.
லஞ்ச் டவல் என்னங்க சர்ப்ரைஸ் என்னவீங்க, இது வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் ப்ளைனாக வாங்கிட்டேன். அடுத்து வந்து சுஜனுக்கு வந்து பிடிச்ச மாதிரி கட் பனியன், ஒயிட்டில் ஒன்று ப்ளூவில் ஒன்று அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து பேக்குக்கு முன்னாடி லஞ்ச் பேக் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
ரெட் ஒன்று.
இதான் வந்து லஞ்ச் பேக். ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கும் போது அந்த பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, நிறையவே இருந்துச்சு அந்த மாதிரி. ஆனால் அது வாங்கிட்டுமே எதுக்கு அது அப்படின்றதுக்காக வந்து இந்த மாதிரி குட்டியாக ஒன்று வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா மேலே டாப்பில் தான் ஓப்பன், இப்படி தான் இருக்கும். sujan சைலண்டாக இரு. இது வந்து டாப் ஓப்பன், காலியாக இருக்கா? ஆனால் இன்னும் ஒரே ஒரு சின்ன வருத்தம், இதில் ஒரே ஒரு ஜிப்பு தான், அது உள்ள தான் நம்ம எல்லாம் வைக்கணும். ஆனால் வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு சைடில் இடம் இருக்குது. சரியா? வாட்டர் பாட்டில் லஞ்ச் வைக்கிறதுக்கு இது ஓகே தான், இது குழந்தைங்களுக்கு அது ஓகே. சரியா? அடுத்து வந்து இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா இப்படியும் பிடிச்சிக்கலாம், இப்படியும் வந்து மாட்டிட்டு போயிடலாம் லாங்காக, அது ஓகே. நெக்ஸ்ட் வந்து சுஜனோட பேக். ஏய் பவுச்சு கூட வந்திருக்கு.
வந்திருக்கும்.
ஆ வந்திருக்கும். சுஜனுக்கு வந்து பவுச்சும் வந்திருக்கு. வாவ் சூப்பர், பவுச் வந்திருக்கு. இதில் வந்து இங்கே ஒரு ஜிப்பு, அடுத்து வந்து மேலே ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க.
Sujan bag.
இந்த பேக்கை மோந்து பார்க்கும்போது சின்ன வயசில் நான் படிக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஸ்மெல் ரொம்ப வந்துரு, இந்த ஒரு ஸ்மெல் வந்தாலே ஒரு சந்தோஷம். ஒரு சின்ன ஜிப்பு, இதில் ஒரு பெரிய பெரிய ஜிப் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இது வந்து போன வாட்டி வந்து நாங்கள் வாங்கின பேக்கில் ஒரு மிஸ்டேக் என்னென்னா, இந்த மாதிரி வந்து லாங்காக ரவுண்டாக இருக்காது, இப்படி ஒட்டிக்கின்னு இருக்கும், மாட்டவே முடியாது.
மூணு.
ஒன் சைடு மாட்டினா வந்து வந்து விழுந்துடும். ஆனால் இது வந்து சூப்பராக இருக்குது.
அம்மா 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 இதோ.
இது போட்டு தரணும், இது வந்து கழண்டு தான் இருக்கும், போட்டு தரேன், அப்புறமா போட்டு தரேன். இப்போ நம்ம வந்து LACHU பேக் பார்க்கலாமா?
லட்சுக்கு வந்து பிங்க் கலர் பேக். தோ பவுச்சு, லட்சுக்கும் பவுச் இருக்குது. சேம் தான், அதே பேக் தான், ஒரு அதே ஜிப்பு, அதே மாதிரி தான் மாடலு.
அண்ணா ரெண்டு பவு.
ஆனால் கலர்ஸ் மட்டும் வேறு வேறு.
ரெண்டு பவு.
ரெண்டு பவுச் இல்லை, ஒரு பவுச் தானேப்பா.
ரெண்டு பவு.
இது பேக்ப்பா. ஓகேவா? லட்சுக்கு வந்து யூனிகார்ன்லாம் பிடிக்குன்றதுக்காக அதே ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் வாங்கியிருப்போம். என்ன கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
BOY பாய்.
போன வாட்டி வந்து வாட்டர் பாட்டில்லையும் வந்து கலர் நாங்கள் பார்த்தோம். ஆனால் வந்து இந்த வாட்டி வாட்டர் பாட்டில் கலர்லாம் வேணாம், ஏன்னா அந்த பெயிண்ட்லாம் போயிடுதுன்னா நல்லாவே இருக்காது அப்படின்ட்டு ப்ளைனாகவே ஸ்டீலில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். ஓகேங்க, எங்களோட குழந்தை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொருள் எதுக்கு வாங்கி தரீங்க, இதெல்லாம் வந்து குழந்தைங்களை கெடுக்கிற மாதிரி தானே, கேட்ட உடனே வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த அருமை தெரியாது அப்படிலாம் வந்து நினைப்பாங்க. நம்ம வந்து வாங்கி தரும் போதே sujan, LACHU, இது அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தராருன்னு தெரியும்ல, எப்படி படிப்பீங்க?
நல்லா படிப்போம்.
இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு வாங்கி தர்றத குழந்தைங்க கிட்ட கஷ்டத்தை சொல்லி வாங்கி கொடுக்கறது தப்பு கிடையாது. கஷ்டம் சொல்லாமல் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது தான் தப்பு. நான் வந்து குழந்தைங்களுக்கு சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, எது வாங்கினாலுமே இது கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்கறது பத்திரமா வச்சுக்கணும். என் குழந்தைங்க ரெண்டு பேருமே சரி, சின்ன குழந்தைங்க தான். என் குழந்தைங்கள பற்றி நானே சொல்லக்கூடாது, ஆனால் எல்லா பொருளுமே பொறுப்பாக எடுத்து வச்சுப்பாங்க. லட்சுவாக இருந்தாலும் சரி, சுஜனாக இருந்தாலும் சரி. சில டைமில் சுஜனோட அந்த குழந்தை அந்த வயசு அப்படி, ஆனால் லட்சு வந்து இப்போவே ரொம்ப மெச்சூர்டாக எல்லாத்தையுமே பத்திரமா எடுத்து வச்சுப்பாங்க. ஸோ வந்து எனக்கு அதனால அந்த சில குழந்தைங்களை பார்க்கும் போதே வந்து ஆசையாக இருக்கும்ல நம்மளுக்கு, ஐயோ இன்னும் வாங்கி கொடுக்கணும், குழந்தை இவ்வளோ பத்திரமா வச்சிருக்குன்னா நிறைய வாங்கி கொடுக்கணும்னு தோணும். அந்த மாதிரி தான் நான் என் குழந்தைங்களுக்கு வாங்கி தரேன். ஏன்னா என் குழந்தைங்க ரெண்டு பேருமே சரி ரொம்ப பத்திரமா வச்சுப்பாங்க, தொலைக்க மாட்டாங்க. அதே மாதிரி யாராவது கேட்டால் கொடுக்காம இருக்கிற பழக்கம்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே வந்து யாராவது கேட்டால் கொடுப்பாங்க, அந்த பழக்கம்லாமே இருக்குது. ஸோ அதனால எனக்கு வந்து இது சந்தோஷமாக இருக்குது என் குழந்தைங்களுக்கு வாங்கி தரது. நம்ம வந்து வாங்கி தர குழந்தைங்களுக்கு இதை வாங்கி தரதுனால கெட்டு போயிடுவாங்களோ, நம்ம குழந்தைங்க சொல்கிற பேச்சை மதிக்காமல் போயிடுமோ, இல்லை கஷ்டம் தெரியாமல் போயிடுமோ நம்ம நினைக்கிறது தான் தப்பு. நம்ம குழந்தைங்க கிட்ட சொல்லணும், இவ்வளோ கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டத்தில் தான் உனக்கு இதை வாங்கி கொடுத்துருக்கேன், எதுக்காகனா இது எனக்கு கிடைக்கல, உனக்கு இதெல்லாம் கிடைச்சா நீ சந்தோஷமாக நல்லா படிப்பேன் தான் அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. நம்ம குழந்தைங்க சொல்கிறத புரிஞ்சுக்கிற குழந்தைங்க தான். ஸோ அதனால் வந்து எங்கள் ரெண்டு குழந்தைங்களுக்குமே நான் சொல்லி வச்சுருக்கேன், அவங்க வந்து நல்லா படிப்பாங்க. இந்த ஸ்கூலில் படித்த மாதிரி அந்த ஸ்கூல்லையுமே நல்ல மார்க்கோட நல்லா படிப்பாங்க. எல்லா குழந்தைங்களுமே இந்த குழந்தை தான் அந்த குழந்தை தான், எல்லா குழந்தைக்கும் ஒரு ஒரு திறமை கண்டிப்பாக அந்த கடவுள் கொடுத்துருப்பாரு. என் குழந்தைங்கக்கிட்ட இருக்கிற திறமையை நான் வெளி காட்டுறேன், அவ்வளோதானே தவிர வேற எந்த ஒரு இவங்க வந்து வெளியே வரணும்னு காசு சம்பாதிக்கணும் அப்படிலாம் எங்களுக்கு எந்த எண்ணமும் கிடையாது. என் குழந்தைங்களோட திறமை வெளியே வருது, அவ்வளோதான். அவங்களுக்கும் இது பிடிச்சதுனால தான் நாங்கள் இதை பண்ணுறோமே தவிர அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை இதை ஃபோர்ஸ் பண்ணி நாங்கள் ஒரு விஷயத்தை என்றைக்குமே நாங்கள் பண்ணதே கிடையாது, பண்ணவும் மாட்டோம். அவங்களுக்கு பிடிக்குதுன்னு கேட்டுட்டு தான் இதை பண்ணலாமா அப்படின்னா அவங்களே இன்ட்ரெஸ்டடாக சொன்னால் மட்டும்தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். இது வந்து நிறைய பேர்கிட்ட நாங்கள் சொல்லணும்னு நினச்சோம், அதனால் இப்போ சொல்லிட்டேன். ஓகே, இப்போ வந்து ஸ்கூல் டைம்ஸ் ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ செஸ் கிளாஸ் வேறு அனுப்பணும், டைம் ஆயிடுச்சு இவங்களுக்கு வந்து. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், இந்த மே மாதத்துல தான் குழந்தைங்கள வந்து இந்த கிளாஸ் அனுப்பலாமா, அந்த கிளாஸ் அனுப்பலாமா, அப்படி போகலாமா, இப்படி போகலாம், ரொம்ப திணிச்சு திணிச்சு அந்த ஒரு மாதம் லீவை வந்து விளையாட விடாமல் குழந்தைங்கள ரொம்ப இறுக்கி பிடிச்சி வச்சுருப்பாங்க. ப்ளீஸ், என்னால் முடிஞ்சது என்னென்னா, என் குழந்தைங்க கிளாஸ்க்கு போட்டோம், நான் வேணானே சொல்ல மாட்டேன். ஆனால் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் அவ்வளோதான். சும்மா வந்து வாரம் ஃபுல்லாக மாதம் ஃபுல்லாக கிளாஸ் போய்க்கின்னு, மாதம் ஃபுல்லாக டியூஷன் போய்க்கின்னு, அதெல்லாம் வந்து குழந்தைங்கள ரொம்ப ப்ரெஷர் பண்ண. அந்த காலத்தில் நம்ம எந்த கிளாஸுக்குங்க போனோம்? ஒரு மாதம் லீவில் வீட்டில் தானேங்க கழிச்சு விட்டோம் எல்லாத்தையும். மண்ணில் விளையாடணும், வெயிலில் விளையாடணும், தண்ணியில் விளையாடணும், இப்படி தான் விளையாடிட்டு இருந்தோம். என் குழந்தைங்கள வந்து அதுக்காக நான் படிக்கவே வைக்காதீங்கன்னு சொல்லலை. 3 வாரம் விளையாட விடுங்க, ஒரு வாரம் நல்லா படிக்க வைங்க, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்புங்க, ஜாலியாக இருப்பாங்க. நாங்கள் அதை தான் பண்ண போகிறோம். இந்த ஒரு வாரம் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எங்கே கூட்டிகிட்டு போக முடியுமோ, எங்கள் வசதிக்கோ நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எங்கே கூட்டிட்டு போக முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு போவோம். ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக குழந்தைங்கள பார்த்துக்குவோம். குழந்தைங்களையும் வந்து நல்லா படிக்கிறதுக்கு மோட்டிவேட் பண்ணுவோம். ஓகேவா? நீங்களும் அதே மாதிரி குழந்தைங்கள பண்ணுங்கள். குழந்தைங்களோட ஆசை வந்து சின்ன சின்னதாக இருந்தால் நிறைவேற்றி வைங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அப்புறம் பண்ணுறமா அப்படின்னு சொல்லுங்கள், அது தப்பு கிடையாது. பண்ண முடியாது, இருக்க முடியாது, கிடைக்க முடியாது யாரும் சொல்ல வேணாம் ப்ளீஸ். அது வந்து குழந்தைங்களோட மனசை கஷ்டப்படுத்தும். முன்ன நம்ம இருந்தோம், இது கிடைக்காதுன்னு சொன்னிட்டா தாங்கிக்கிற சக்தி இருந்துச்சு. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அந்த கஷ்டத்தை நம்ம கொடுக்க வேணாம். இப்போ புரிதல் வந்த வயசுக்கு அப்புறமும் வந்து இது வாங்கினா இது நல்லா இருக்காதுமா, இது கெடுதல் அப்படின்னு சொல்லி புரிய வச்சிட்டோன்னா ஓகே தான். நான் ரொம்ப வந்து பேசுகிறேன் போல், அதனால் வந்து இந்த நாளை இதோட முடிச்சுக்கலாம். இப்போ வந்து உனக்கு ஹாப்பியா ஜாலியாக இருக்கா பார்த்தோன்னே?
ம்.
உனக்கு ஜாலியாக இருக்கா? ஓகே, ரெண்டு பேருக்கும் ஜாலியாக இருக்கா. அவங்களோட டிஃபன் பாக்ஸ்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வந்து ரொம்ப அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. இது இப்படி இருக்குது, அது இப்படி இருக்குது, sujan இங்கே பாரு, sujan அங்கே பாரு, இல்லை அது அக்கா இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்களுக்கு நம்ம இதெல்லாம் பிரித்து காட்டிட்டு அவங்க ஹாப்பியாக இருக்க போகிறாங்க. நீங்களுமே உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன வாங்குனீங்க, என்னென்ன பொருள் வந்து பார்த்து பார்த்து வாங்குனீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம sujan Lachuவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.